வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நாம் வந்து இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளில் ஏற்கனவே முதல் பதிவு கொடுத்துருக்கோம். அதாவது கார்த்திகை மாதத்தில் வந்து என்னென்னலாம் சிறப்புகள் இருக்குது, புனித நீராடல் ஆரம்பித்து மாலை போடுறது வரைக்கும் எல்லாமே நம்ம இன்றொரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு பகுதி 1ல் என்ன மாதிரி விரதங்கள், சோமவார விரதம் எப்படி வருது, உமா மகேஸ்வர விரதம் எப்படி கடைப்பிடிக்கிறது எல்லாமே கொடுத்துருக்கோம். அதோட பதிவும் இதில் நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்டாச் பண்ணுறேன். அதோடு சேர்த்து இப்போ நம்ம அதோட தொடர்ச்சியாக பகுதி 2ல் ஐயப்பனோட தோற்றம், அவரோட வரலாறு, முக்கியமாக சபரிமலை மாலை போடுறாங்க இல்லையா, கார்த்திகை 1 தான் மாலை போடுவாங்க. ஸோ அதனால் நமக்கு என்ன மாலை போடுறதுக்கு எப்படி முறை என்ன, அது இப்போ மாலை போடும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம கடைப்பிடிக்கணும், எதெல்லாம் வந்து தவிர்க்கணும், அதை பற்றின மொத்த பதிவு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது கார்த்திகை 1ன்றது வந்து எப்படி நமக்கு வந்து மார்கழி அவ்வளோ புனிதமானதோ அதே மாதிரி தான் கார்த்திகை. கார்த்திகை வந்து எண்ணிலடங்கா சிறப்புகள் பெற்ற மாதம்னே சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக கார்த்திகை 1 முதல் முதல் சபரிமலைக்கு மாலை போடுறவங்க கார்த்திகை 1ல் தான் போடுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால தான் சரி பதிவு நான் 2-3 நாள் முன்னாடியே கொடுக்கணும்னு நினச்சேன். பட் கொடுக்க முடியல. ஏன்னா சடனாக சில விஷயங்கள் நடந்தது. ஸோ அதனால் என்னால் ஒர்க்கு விஷயமா கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இந்த பதிவில் வந்து முக்கியமாக ஐயப்பனோட வாழ்க்கை வரலாறு, மாலை போடும்போது என்னென்னலாம் நம்ம பண்ணணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது, அதை பற்றின மொத்தமாக போடலாம். இப்போ மாலை போடுறவங்க, அதாவது முதல்ல விரதம், ஐயப்பனுக்கு விரதம்னு பார்த்தோம்னா 48 நாள் ஒரு மண்டலம் கம்பல்சரி. அதுவும் முதல் முதல்ல போடுறவங்க கண்டிப்பாக 48 நாள் விரதம் இருக்கணும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இல்லைங்க திடீர்னு எனக்கு வந்து சொன்னாங்க அப்படின்றவங்க நாம் பின்னாடி தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நம்ம சுவாமி ஐயப்பனோட வரலாறு பார்த்துடலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா சும்மா நாம் வந்து ஒரு ரீகேப் மாதிரி நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து மொத்தமாக பதிவு பார்க்குறவங்களுக்கு ஐயப்பனோட வரலாறு சேர்த்து பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும் இல்லையா. இப்போ அந்த பந்தள ராஜாவுக்கு அவர் வந்து ரொம்ப தீவிர சிவபக்தன், அவங்க மனைவியும். ஆனால் அவருக்கு ஒரே கவலை என்னன்னா, குழந்தை வாக்கியம் இல்லை, நமக்கு அப்புறம் இந்த நாட்டை யார் ஆள போறா அப்படின்ற ஒரே வருத்தம் அவருக்கு இருந்தது. அவர் ஒரு தடவை காட்டுக்கு அமைச்சர்களோட போகும்போது காட்டில் ஒரு குழந்தை வந்து அழுகிற சத்தம் கேட்குது. அவர் போய் பார்க்குறாரு. சுற்றி முற்றி பார்த்ததுல யாருமே எங்கேயுமே இல்லை. அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைய வந்து நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஆனால் ஏற்கனவே அமைச்சர் வந்து இவருக்கு வாரிசு இல்லை, அதனால் இந்த நாட்டை நாமளே பார்த்துக்கலாம், நமக்கு தான் வாரிசு இருக்கேன்னு சொல்லிட்டு அமைச்சர் ஒரு சதித்திட்டம் போட்டுட்டு இருந்தார். கடவுளாக பார்த்து இந்த குழந்தைய கொடுக்கவே அவர் கூட்டிகிட்டு வராரு. அவரும் குழந்தை வளர்ந்த உடனே அந்த பல குருகுலத்தில் சேர்ப்பாங்க இல்லையா. ஸோ ஐயப்பனை வந்து குருகுலத்தில் சேர்க்குறாங்க. அவரும் வில்வித்தை எல்லா பயிற்சிகளும் பெற்று ரொம்ப வந்து தனிப்பெரும் வீரராகவே இருக்கார், முதல் மாணவனாக இருக்கிறாரு. அவருக்கு இந்த அமைச்சர் என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே வந்து பிரச்சனைங்கிறதுனால விஷத்தை கொடுக்குறாரு. அவரும் குடிச்சு ஃபுல்லாக இதாகனால சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை முறித்து காப்பாற்றிடுறாரு ஐயப்பனை. அப்போது நான் ராணி வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு புலிப்பால் வேணும்னு சொல்லிட்டு வேஷம் போட்டனால நான் மகாராஜா வந்து ஈசனுக்கு வந்து துணையாக வச்சு இருமுடி கட்டுறான். இப்போ தான் அந்த இருமுடி ஏன் கட்டுறோங்கிறது அப்போவே ஆரம்பிச்சது. இவரோட பயணமும் இதுக்காக தான். இவரோட அவதார நோக்கமாக அந்த மகிஷியை வதம் செய்யறது தான் அவரோட அவதார நோக்கம். அதுக்காக தான் அவர் காட்டுக்கும் போகிறாரு. மகிஷி பல வரங்களை வந்து பிரம்மன்கிட்டருந்து வாங்குறா. பிரம்மன்ட்ட வாங்கி எல்லாரையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறா. முனிவர்கள்லேருந்து ரிஷிகள்லேருந்து யாரையும் விட்டு வைக்கல, எல்லாரையும் ஃபுல்லாக வந்து அவளோட கொடுமை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. நடுவில் வந்து விஸ்வாமித்திரர் வந்து ஒரு மாலையை கொடுக்குறாரு இந்திரன்ட்ட. இந்திரன் அதை யானை மூலமாக வாங்கி இது என்ன மாலைன்னு சொல்லிட்டு அந்த இதுவாண்ட போடுவார். அது வந்து அவருக்கு வந்து பெரிய விஸ்வாமித்திரருக்கு அசிங்கமாக போயிடும். நாம் கொடுத்ததையே அது பண்ணிட்டேன்னு சபிச்சிடுறாரு. அன்னிலேருந்து அவங்க வந்து வயது முதிர்வான தோற்றத்தை பெறுகிறார்கள். அப்படி ஒரு சாபத்தை கொடுத்துறாரு. அது தீரணும்னா வேற வழியே கிடையாது. பாற்கடல் கடைஞ்சி அமிர்தம் எடுத்தால் மட்டும்தான் தேவர்களுக்கு வாழ்வு. அதுக்காக வந்து அசுரர்களையும் சேர்த்து தான் வந்து ரெண்டு பேரும் பண்ணாதான் இதை கடைய முடியும்னு சொல்லிட்டு கடைஞ்சி, ஆனால் அசுரர்கள் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போது விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து அந்த அசுரர்கள்ட்ட இருந்து காப்பாற்றிட்டு வந்த அந்த இதை வந்து மீட்டு வந்து தேவர்கள் கொடுக்க அவங்கெல்லாம் வந்து அது ஒரு பக்கம் நடக்குது. இந்த பக்கம் ஐயப்பனை வந்து அந்த மகிஷியை வதம் பண்ணுறாரு. அந்த மகிஷி தான் இப்போ நம்ம மஞ்ச மாதான்னு கும்பிட்டுன்னு இருக்கோம் இல்லையா அவர். அதனால் வந்து அந்த மகிஷி வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த பாவத்துக்கு எனக்கு விமோச்சனம் கொடுக்கணும்னு சொன்னதுக்கு அப்போ அவர் சொல்கிறாரு, எந்த வருஷம் எனக்கு கன்னிசாமி வரலையோ அந்த வருஷம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், அதை நீ கண்காணிக்கிறதுக்காக என் கோயிலுக்கு பக்கத்துலேயே உனக்கும் கோவில் அமைக்கிறேன்னு சொல்லி இருக்குது. அதுக்குள்ளே இவர் வந்து அந்த புலிப்பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. ராணி வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், நான் நடித்து தான் இது பண்ணேன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு இந்த சபரிமலையில் எனக்கு ஒரு இடம் வேணும், நான் எந்த இடத்த தேர்வு செய்கிறேனோ அங்கே எனக்கு வந்து கோவில் அமைச்சு கட்டுங்க, ஏன்னா என்னோட அவதார நோக்கம் முடிஞ்சிருச்சு, என்னை தேடி வர பக்தர்களுக்காக தான் நான் இனிமே வந்து இருக்க போகிறேன், அதனால் என்னை வந்து எல்லாரும் அங்கே வந்து பார்ப்பாங்க, யார் வந்து 48 நாள் விரதம் இருந்து என்னை முறைப்படி வந்து பார்ப்பாங்களோ அவங்க வாழ்க்கையில் எண்ணற்ற முன்னேற்றத்தை நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே கோயிலில் போய் அந்த அமர்ந்த கோலத்தில் சின்முத்திரையோடு உட்காருவார். சின்முத்திரை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரோட தோற்றம் வந்து சின்முத்திரை. சின்முத்திரைனா ஆட்காட்டி விரலும் கட்டை விரல். கட்டை விரல் தான் மனிதர்கள் நாம, ஆட்காட்டி விரல் தெய்வம். தெய்வம் வந்து என்றைக்குமே இறைவன் வந்து தனிச்சிருப்பார். ஆனால் மற்ற 3 விரல் இருக்கு இல்லையா, அது என்னன்னா ஆணவம், கண்மம், மாயை. இந்த 3 விளக்குனாதான் நம்மளும் அந்த ஆண்டவனும் ஒன்று சேர்ந்து நமக்கு உள்ளே இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள்லாம் வெளியில போய் நல்ல நேர்மறை ஆற்றல்கள் உள்ளே வரும். இதுதான் அதோட தன்மை அந்த சின்முத்திரையோட. நாம் அவரை பார்க்குற அந்த க்ஷணத்துலேருந்து நமக்கும் ஆணவம், கண்மம், மாயை எல்லாம் விலகி நம்மளும் புது தெளிவோட புது மனிதர்களாக பிறப்பெடுக்கிறதுங்கிறதும் சரியான விஷயம்தான். சரி, இப்போ மாலை போடுறது 2 விஷயம். கோயிலில் போடலாம், வீட்டில் போடலாம். கோயிலில் போடுறவங்க அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் போடுறவங்கன்றவங்க பெரியவங்க கையால் போடணும். அப்படி இல்லை எங்களுக்கு பெரியவங்க யாரும் இல்லை, கோயில் இல்லைன்னா வீட்டில் வந்து சுவாமியை நீங்கள் என்ன குலதெய்வத்தை மனசில் வச்சுக்கிட்டு, இஷ்ட தெய்வத்தை மனசில் வச்சுக்கிட்டு நீங்களே வந்து போட்டுக்கலாம். ஆனால் மாலை போட்டால் நிறைய விதிமுறைகள் கடைப்பிடிக்கணும். செப்பல் போடக்கூடாது, கண்டிப்பாக காவி துணி, அந்த துணிகளை மட்டும்தான் உடுத்தணும், எந்த ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது. அதே மாதிரி தீட்டு இருக்கிற காலங்களில் வந்து வீட்டில் தங்கக்கூடாது. ஸோ இதனால தான் என்ன சொல்லுவாங்க பெரியவங்க, தீட்டு முடிஞ்சு அதுக்கப்புறம், அதாவது வீட்டில் இப்போ கல்யாணம் ஆனவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து தீட்டு மாதவிடாய் காலம் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலம் முடிஞ்சதுக்கப்புறம் மாலை போடுவாங்க வீட்டில். ஏன்னா அதுதான் வந்து கரெக்டான வழி. அது இல்லை, அப்படி இல்லை நாங்கள் 48 நாள் இருக்கிறோன்னு நினைக்கிறவங்க தப்பில்லை, இருக்கலாம். அந்த மாதிரி காலத்தில் அவங்க கோயிலில் போய் தங்கணும். இதுதான் வந்து விதிமுறை. மாலை போடுறதுக்கு தான் அவ்வளோ இருக்குது. சரி, நான் மாலை போடல, ஆனால் மற்றது எல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோங்க. 48 நாள் விரதம் இருக்கிறோம், பட்டினியாக தான் இருக்கணும்னு கிடையாது. காலை மாலை குளிக்கணும், 108 சரணகோஷம் சொல்லலாம், கோயிலுக்கு போகலாம், எல்லாமே செய்யலாம். மாலை மட்டும் என்ன பண்ணலாம்னா கிளம்புற அன்னைக்கு போய் போட்டுக்கலாம். இப்போ நாங்களாம் ஆகஸ்ட் மாதம் தான் போவோம். ஆகஸ்ட் 15 லீவு நாள் அன்னைக்கு நாங்கள் போயிட்டு கோயிலில் இங்கே சென்னையிலே வந்து மகாலிங்கபுரம் அதே ஐயப்பன் கோவில் ட்ரஸ்ட்டு இங்கே இருக்குது, அங்கே போயிட்டு அர்ச்சனை பண்ணி மாலை போட்டுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி அப்படியே போயிடுவோம். ஏன்னா 16 தமிழ் மாதம் 1லேருந்து 5 தேதி வரைக்கும் தானே அங்கே திறந்துருக்கோம். அதனால் அப்படி கிளம்பி நாங்கள் அங்கே போய் பார்ப்போம். ஸோ இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். அடுத்த நாள் காலையில் வந்து நெய் அபிஷேகம் பார்த்துட்டு கிளம்பிடுவோம். மாலை போடுறது இப்போ நம்ம வந்து தோற்றம் பார்த்தாச்சு, வரலாறு பார்த்தாச்சு, மாலை போடுறப்ப என்னென்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு. முதல் முதல்ல கன்னி பூஜை பண்ணுறவங்க குருசாமியோட உதவியோட கண்டிப்பாக வந்து அன்னதானம் செய்யணும். அதாவது யாரெல்லாம் பூஜை போட்டிருக்காங்களோ அவங்க ஒரு டீமாக தான் போவாங்க. கண்டிப்பாக அவங்களெல்லாம் கூப்பிட்டு அன்னதானம் பண்ணணும், குருசாமி உதவியோடு பண்ணணும். வீட்டில் பூஜை பண்ணிட்டு தான் பண்ணணும். இல்லைங்க எங்களுக்கு அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லைன்னா பரவாயில்ல, பூஜைலாம் பண்ணலைன்னா கூட யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு 2 பேருக்கு 3 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கூட நீங்கள் கிளம்பலாம், தவறே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக அன்னதானம் பண்ணணும். ஏன்னா அவர் வந்து அன்னதான பிரபுவே. நாம் வந்து சரணகோஷத்துலேயும் படிப்போம், கேட்போம். ஸோ என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, அன்னதானம் இதெல்லாம் பார்த்தாச்சு. எப்படி மாலை போடணும், என்ன மாதிரி விரத முறைகள் கடைப்பிடிக்கணும் அதுவும் நம்ம பார்த்தாச்சு.
மாலை 2 மாலையாக போடுங்க. ஒன்று துளசி மணி மாலை, இன்னொன்று ருத்ராட்ச மாலை. ஏன்னா ஹரியும் அரணும் இணைந்ததுனால்தான் அவர் வந்து தோற்றமே. அதனால தான் அவருக்கு ஹரிஹர சுதன். அதனால் எப்பவுமே 2 மாலை போடுவாங்க. துளசி சாந்தத்தையும் ருத்ராட்சம் வந்து வெப்பத்தையும் கொடுத்து சரிப்பதியாக நம்மளை வந்து அந்த நல்ல எண்ணங்களை வந்து நமக்குள்ளே வந்து தோற்றுவிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் 2 மாலையாக போடணும். அது நல்லா தெரிஞ்சுங்க. ஒத்த மாலை போடக்கூடாது. அதே மாதிரி வீட்டிலேருந்து கிளம்பும் போதே சூர தேங்காய் உடச்சிட்டு தான் போகணும். ஐயப்பன் காயத்ரி மந்திரம். ஓம் பூதநாதாய வித்மகே பவநந்தனாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயா. வீட்டில் கிளம்பும்போது கண்டிப்பாக பிள்ளையார் கோயிலில் தேங்காய் உடைக்கணும். அதே மாதிரி அங்கே எல்லா இடத்துலையும் கோயிலில் உடைக்கிறது அது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி ரிட்டன் எந்த இடத்துல வீட்டில் உடைச்சிட்டு போனீங்களோ அதே மாதிரி ரிட்டன் வீட்டுக்கு வரும்போதும் தேங்காய் உடைச்சிட்டு தான் வீட்டுக்கு வரணும். அப்புறம் குளிச்சுட்டு மாலையை வந்து பாலில் நல்லா பசும் பாலில் ஊற வச்சு அதுலேருந்து தான் நாம் வந்து மாலையை கடைத்து நம்ம இது பண்ணணும். இப்போ நாம் 108 ஐயப்பன் சரணம் சொல்லிக்கலாம். ஓம் கன்னிமூல கணபதியே சரணம் ஐயப்பா, ஓம் காந்தமலை ஜோதியே சரணம் ஐயப்பா, ஓம் ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா, ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணம் ஐயப்பா, ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணம் ஐயப்பா, ஓம் இன்பத்தமிழ் சுவையே சரணம் ஐயப்பா, ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா, ஓம் ஈசனின் திருமகனே சரணம் ஐயப்பா, ஓம் ஈடில்லா தெய்வமே சரணம் ஐயப்பா, ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா, ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா, ஓம் ஊமைக்கு அருள் புரிந்தனே சரணமையப்பா, ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா, ஓம் எளியோருக்கு அருள்பவனே சரணமையப்பா, ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா, ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா, ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா, ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா, ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா, ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணமையப்பா, ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா, ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா, ஓம் ஓதும் மறைப்பொருளே சரணமையப்பா, ஓம் அவுடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா, ஓம் சௌபாகியம் அளிப்பவனே சரணமையப்பா, ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா, ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா, ஓம் சிவன்மால் திருமகனே சரணமையப்பா, ஓம் சிவவைணவ ஐக்கியமே சரணமையப்பா, ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா, ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா, ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா, ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா, ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா, ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா, ஓம் உத்திரத்தில் உதித்தோனே சரணமையப்பா, ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா, ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா, ஓம் பந்தள மாமணியே சரணமையப்பா, ஓம் சகலகலா வல்லோனே சரணமையப்பா, ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணமையப்பா, ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா, ஓம் குருதட்சணை அளிப்பவனே சரணமையப்பா, ஓம் மண்புலியின் பாரகனே சரணமையப்பா, ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா, ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா, ஓம் குருவே சரணமையப்பா, ஓம் வாபரின் தோழனே சரணமையப்பா, ஓம் துளசு மணி பார்மனே சரணமையப்பா, ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா, ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா, ஓம் எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா, ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா, ஓம் நீல வஸ்திர தாலியே சரணமையப்பா, ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா, ஓம் பெரும் ஆணவத்தை அழிப்பவனே சரணமையப்பா, ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா, ஓம் சாந்தி தம் பேரழகே சரணமையப்பா, ஓம் பேரூர் தோடு சரணமே சரணமையப்பா. ஓம் பேதமை ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் காளைக்கட்டு நிலையமே சரணமையப்பா. ஓம் மதுரவெட்டு பிரியனே சரணமையப்பா. ஓம் மருதமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணமையப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் கரிவலந்தோடே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரிமலை இறக்கமே சரிமலம் சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் பாவெல்லாம் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் திருவேணி சங்கமமே சரணமையப்பா. ஓம் திருராமர் பாதமே சரணமையப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே சரணமையப்பா. ஓம் ஜீவஜோதி திருவொளியே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேடையே சரணமையப்பா. ஓம் இப்பாச்சி குழியே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் ஓம் சரங்குத்தி ஆளே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. ஓம் கடுத்த சுவாமியே சரணமையப்பா. ஓம் 18ஆம் படியே சரணமையப்பா. ஓம் பகவானின் சன்னதியே சரணமையப்பா. ஓம் பசுவினை அபிஷேகமே சரணமையப்பா. ஓம் பரவச பேரு உணர்வே சரணமையப்பா. ஓம் அக்கினி குண்டமே சரணமையப்பா. ஓம் ஓம குண்டமே சரணமையப்பா. ஓம் கற்பூர ஜோதியே சரணமையப்பா. ஓம் நாகராஜ பிரபுவே சரணமையப்பா. ஓம் மாளிகைபுரத்தம்மனே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் பஸ்மக்குளமே சரணமையப்பா. ஓம் உரக்குழி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் கற்குரு நாதனே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மங்களமூர்த்தியே சரணமையப்பா. இப்படி 108 கோஷங்களும் காலையும் மாலையும் கண்டிப்பாக மாலை போட்டுறவங்க செஞ்சே ஆகணும். ஸோ இப்போ நாம் வந்து கடைசியாக சொல்லணும், அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தருள வேண்டும். ஓம் ஹரி சஜ்ஜமாய பொன்னு 18ஆம் படி மேல்வாழும் இல்லாதி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஹரி ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயனை ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. இது அந்த 108 சரணகோஷம் முடித்து இது சொல்லணும். சில பேருக்கு இது கொஞ்சம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நம்ம வந்து மொத்தமாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ நம்ம வந்து பம்பா வரைக்கும் நாங்கள் எப்போவுமே சின்ன பாதையில் தான் போவோம். பம்பா வரைக்கும் போயிட்டு பம்பையிலேருந்து நடந்து போவோம். ஸோ குளித்து முடிச்சுட்டு என்ன மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஐயப்பனோட தோற்றம், அவரோட எப்படி, அவரோட வரலாறு என்ன, சபரிமலை அணிவது முதல் என்ன பயணம் வரை நாம் என்ன செய்யணும், செய்யக்கூடாதது. ஸோ நம்ம மலைக்கு போகிறோம், மலையில் வந்து நம்ம எந்த பிளாஸ்டிக்கும் கொண்டு போய் தயவு செஞ்சு இயற்கையை வந்து இது பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டிலேருந்து சில்வர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க தண்ணிக்கு, ரொம்ப நல்லது. அது வந்து இன்னும் இயற்கையை காக்கும். ஏன்னா நம்ம போகிறது அந்த இயற்கையை நோக்கி போகிறோம். அந்த இயற்கையில் நமக்கு ஏகப்பட்ட அருள் கிடைக்கிது. அதை நமக்கு நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொண்டு போகணும். ஸோ மாலை போடுறவங்க இதில் இருக்கிறத பாருங்கள். நன்றி, வணக்கம்.